ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் என்ன ச சமையல்னு தான் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் மக்ரூனி தாங்க செய்ய போகிறேன். டெய்லியும் காலையில் தூங்கி எந்திரிச்சு நம்மளுக்கு சாப்பாடு வைக்கிறது அரிசி அள்ளி போட்டு சீக்கிரமாக சாப்பாடு வச்சிடுறோங்க. ஆனால் என்ன குழம்பு வைக்கிறோன்னு தான் நம்மளுக்கு அப்படியே எனக்கு வந்து அப்படி இருக்குது, உங்களுக்கும் அப்படி இருக்கான்னு சொல்லி இப்போ சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் மக்ரூனி வேக வைக்கிறதுக்காக சுடு தண்ணி வச்சுட்டேங்க. அது வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து மக்ரூனி வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. மக்ரூனி வந்து நான் சேர்த்துட்டேங்க. பாருங்கள், இது வந்து நிறைய மாடல் மக்ரூனி கிடைக்கும் நம்மளுக்கு. வந்து ஸ்ப்ரிங்கு, சங்கு மாடல். நான் இன்றைக்கி வந்து போட்டி மாடல் தான் வாங்கியிருக்கேன். பாருங்கள், இதுதான் போட்டி மாடல். அப்படியே ஆட்டுக்குடல் மாதிரியே இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம மக்ரூனி வேக வைக்கும் போதே உப்பு போட்டால் தான் அது வந்து நல்லா உப்பு பிடிச்சி வேகும். தேவையான அளவு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாங்க, போதுங்க. அப்போ தான் ஒட்டாமல் உதிரி உதிரியாக கிடைக்கும் நம்மளுக்கு. இப்போ இது ஒரே ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க, நல்லா வெந்துடும். தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தாங்க சேர்த்துக்கணும். ஏன்னா தண்ணி வந்து நம்ம வடித்து எடுத்துக்குவோம். கம்மியாக ஊற்றுனோம்னா கஞ்சி மாதிரி போயிடும். பாருங்கள் எப்படி வேக வேக வந்து நல்லா பளபளன்னு இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆயில் சேர்த்தணும்ல, அதுதான் இதுக்கு காரணம். மக்ரூனி வந்து அந்த அடுப்பில் வெந்துட்டுருக்குங்க. இன்னொரு அடுப்பில் வேகும் போதே நான் வந்து தாளிப்புக்கு ஏற்பாடு பண்ணுறேன். இப்போ வந்து அடுப்பில் சட்டி வச்சாச்சு. நான் தாளிப்புக்கு தேவையான அளவு அளவு ஆயில் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. மக்ரூனியில் வந்து உப்பு சேர்த்துருக்கேன், அதனால வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு சும்மா ரெண்டே ரெண்டு கல் உப்பு சேர்த்துக்கிறேங்க. பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ வர்ற உப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கசப்பாக இருக்குது. நம்ம என்னதான் அளவாக போட்டாலும் கசப்பு ஏற்பட்டுருது. வெங்காயம் தேவையான அளவு வதங்கிருச்சுங்க. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வதக்கி விட்டுக்கலாம். மக்ரூனி வந்து வெந்துக்கிட்டு இருக்கு இந்த பக்கம் அடுப்பில்.
கலருக்காக கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் தான். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மக்ரூனி வந்து நல்லா பக்குவமாக வெந்துருச்சுங்க. பாருங்கள், ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் இருக்குது. நம்ம இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து நம்ம மசாலாவில் வந்து மக்ரூனியை வந்து சேர்த்துக்கலாம். எல்லா மக்ரூனிலையும் நம்ம செஞ்ச மசாலாவில் வந்து போட்டாச்சுங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளோட சிம்பிளான சூப்பரான சுவையான மக்ரூனி போட்டி மக்ரூனி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் வந்து இதில் இஞ்சி பூண்டு மசாலாவெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு மசாலா சேர்த்து செஞ்சால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சால் தாங்க எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த இஞ்சி பூண்டு மசாலா வாசனைலாம் பிடிக்காதவங்களுக்கு வந்து இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கைமா கறி போட்டும் செய்வாங்க, முட்டை ஊற்றியும் செய்வாங்க. நான் எனக்கு எதுவுமே செய்யலை, எம்டியாக தாங்க நான் செஞ்சுருக்கேன். சூப்பரான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நம்ம கலருக்கு கலர் பவுடர் எதுவுமே ஆட் பண்ணல. மஞ்சத்தூளும் வரமிளகாத்தூளும் மட்டும்தான் சேர்த்துருக்கு. அதுவே வந்து உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக எவ்வளோ அந்த ஒரு கலரை பார்த்தாவே சாப்பிட்ணுன்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது இது. எனக்கு வந்து இப்போ சாப்பிட்ணுன்னு தோணுது. உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் டீ போடுறதுக்காக பால் காஞ்சிட்ருக்கு டீக்கு. மக்ரூனி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மக்ரூனி சாப்பிட்டதுமே ஒரு டம்ளர் டீ சூடாக குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால டீ போட்டுட்ருக்கேன். டீ தூள் சேர்த்துக்கலாங்க. பால் வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. இந்த டீ தூள் வந்து பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இது வந்து சாக்லேட் டீ தூளுங்க. நூறு கிராம் ஐம்பது ரூபான்னு நான் வாங்கினேன். ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃப்ளேவரு. நல்லா டீ கொதிச்சிருச்சுங்க. சுகர் சேர்த்துக்கலாம். டீ தூள் சர்க்கரை எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்கி விடணுங்க. அப்போ தான் டீ வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்கும். சும்மா கடமைக்கு பால் பொங்குனதுமே டீ தூள் சர்க்கரை போட்டு இறக்கிடாதீங்க, பச்சை வாசனை அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். கிண்டி விட்டு நம்ம இந்த மாதிரி அலசி விட்டு அலசி விட்டு நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சோம்னா டீ பார்த்திங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
ஆனால் இந்த டீ தூளோட ஃப்ளேவர் வந்து செமைங்க, வேறு லெவலில் இருக்குங்க. அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. நீங்களும் உங்கள் ஊரில் வந்து சாக்லேட் டீ தூள் கிடைக்குதான்னு சொல்லி பாருங்கள். கிடைச்சதுன்னா கண்டிப்பாக டீ போட்டு குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க, அதனால நான் சொல்லணும்னு தோணுச்சு, நான் சொன்னேன். எப்படி கொதிக்குது பாருங்கள். சிம்மில் வச்சு தான் கொதிக்க விடணும், வேகமாக வச்சா பொங்கி கீழே ஊற்றிரும். இப்போ வந்து டீயும் ரெடி ஆயிருச்சு, மக்ரூனியும் ரெடி ஆயிருச்சுங்க. சாப்பிட்றது தான் மிச்சம், சாப்பிட்றலாங்க. எனக்கு தேவையான மக்ரூனி வந்து நான் ரெடி பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க. சூப்பரான மக்ரூனி வந்து ரெடி ஆயிருச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் சாப்பிட்டுட்டு. ம் அருமையான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு மசாலா போட்டு செஞ்சால் கூட இவ்வளோ டேஸ்ட் வராது. ஏன்னா இஞ்சி பூண்டு மசா மசாலா வாசம் வரும். இந்த இதில் வந்து இஞ்சி பூண்டு மசாலா வாசம்லாம் இல்லாமல் அருமையாக இருக்குது. இதில் ஒரே ஒரு மிஸ் ஆகுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு முட்டை மட்டும் நான் உடச்சி ஊற்றிருந்தா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. அருமையான ஒரு மக்ரூனியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி சிம்பிளாகவே மக்ரூனி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் போய் சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி சிம்பிளான சுவையான மக்ரூனி வேணும்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க சாப்பிட்லாம், செஞ்சு தரேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.